கடல் எல்லை இன்னும் ஒரு மாவட்டத்துக்கு இருக்கிறது, கரை இன்னும் ஒரு மாவட்டத்துக்கு இருக்கிறது. கரை kilinochchi மாவட்டத்துக்கும் கடல் எல்லை யாழ்ப்பாணத்துக்கும் mullaitheevu மாவட்டத்திற்கும். ஆனால் அந்த கடலிலே மீன்பிடிப்பவர்கள் கண்டாவளையைச் சேர்ந்த கடற்றொழிலாளர்கள். இவர்கள் கடலிலே உதாரணத்துக்கு இந்த மண்ணெண்ணெய் மானியத்துக்கு பதியும் போது அந்த பகுதியிலே இவர்களுடைய பதிவை kilinochchi மாவட்டம் ஏற்றுக்கொள்வதில்லை. போய் முல்லைத்தீவில் பதியுகின்றார்கள், இல்லாட்டி யாழ்ப்பாணத்தில் பதியுகின்றார்கள். அப்போ இந்த மீனவ சமூகம் ஒரு துறைமுகம் இல்லாமல் வடக்கிலேயே இப்படி அல்லாடி கொண்டிருக்கும் போது எங்களுடைய மக்கள் பிரதிநிதிகள் மக்களுக்கு இருக்கிற அடிப்படை பிரச்சனையை பேசாமல் இருப்பது கவலை அளிக்கிறது.
கடற்தொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் மற்றும் இலங்கைக்கான இந்திய உயர்ஸ்தானிகர் சந்தோஷ் ஜா இடையிலான சந்திப்பு இலங்கை இந்திய மீனவர்கள் இடையிலான நீண்டகால பிரச்சினையை தீர்ப்பதற்கு வழி செய்ய வேண்டுமென வடமாகாண கடற்தொழில் இணையத்தின் ஊடக பேச்சாளர் அன்னலிங்கம் annarasa தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணத்தில் நேற்று இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் கருத்து தெரிவிக்கும் போது அவர் இதனை தெரிவித்தார்.
வடக்கு மாகாணத்திலே இருக்கின்ற கடற்றொழிலாளர்களுடைய பிரச்சனையை இலங்கை வடமாகாணத்திலே பிரதிப்படுத்துகின்ற பாராளுமன்ற உறுப்பினர்களையும், அதே போன்று வடக்கு மாகாணத்திலே அல்லது வடக்கு மாகாணத்தை பிரதிப்படுத்தி யாழ் மாவட்டம், kilinochchi மாவட்டம், mullaitheevu, மன்னார் மாவட்டங்களைச் சேர்ந்த அரசாங்க அதிபர்களுடைய கவனத்திற்கும் இந்த கடற்றொழிலாளர்களுடைய பிரச்சினையை முன்கொண்டு வர விரும்புகின்றோம். அதிலே முதல் கட்டமாக kilinochchi மாவட்டம் கண்டாவளை பிரதேச செயலர் பிரிவுக்குட்பட்ட கண்டாவளை கடற்றொழிலாளர் சமாசத்துக்கு உட்பட்ட 7 கடற்றொழிலாளர் சங்கங்கள் கடற்றொழிலிலே ஈடுபட்டு வருகின்றன. அந்த கடற்றொழிலாளர் கூட்டுறவு சங்கங்களுடைய எல்லைப்பரப்பாக ஒரு பகுதி யாழ்ப்பாணத்தோடும் மறுபகுதி mullaitheevu மாவட்டத்தோடும் இணைந்து அந்த கடல் இருக்கின்றபடியினால் அந்த kilinochchi, கண்டாவளை, கல்லாறு உட்பட 7 கடற்றொழிலாளர் சங்கங்கள் அந்த கடலிலே தொழிலிலே ஈடுபடுகின்றார்கள். ஆனால் அரச சுற்று நிரூபங்களின்படி அந்த கடல் எல்லையானது யாழ் மாவட்டத்துக்கும் mullaitheevu மாவட்டத்துக்கும் சொந்தமாக இருக்கிறது. ஆனால் கடற்றொழிலாளர்கள் அந்த பகுதியிலே கடல் தொழில் செய்கிறது கண்டாவளை பிரதேசத்தைச் சேர்ந்த மீனவர்கள். ஆனால் அந்த மீனவர்களுக்குரிய பாதிப்பு ஏற்பட்டாலோ அனர்த்தம் ஏற்பட்டாலோ எந்த கடற்தொழில் திணைக்களத்திலே அவர்களுடைய பதிவுகளை மேற்கொள்வது என்று மிகப்பெரிய நெருக்கடியிலே கண்டாவளையைச் சேர்ந்த 7 கடற்றொழிலாளர் கூட்டுறவு சங்கங்கள் மிக பெரும் சவால்களை எதிர்கொண்டு வருகின்றார்கள். இதனை kilinochchi மாவட்ட அரசாங்க அதிபரும் சரி, யாழ் மாவட்ட அரசாங்க அதிபரும் சரி, mullaitheevu மாவட்ட அரசாங்க அதிபரும் சரி, இதனை கருத்திலே எடுத்து இந்த மீனவர்களுடைய பிரச்சினைக்கு ஒரு தீர்வு பெற வேண்டும் என்று வடமாகாண கடற்றொழிலாளர் இணையம் நாங்கள் வருந்துகின்றோம். ஏனென்றால் கடல் எல்லை இன்னும் ஒரு மாவட்டத்துக்கு இருக்கிறது, கரை இன்னும் ஒரு மாவட்டத்துக்கு இருக்கிறது. கரை kilinochchi மாவட்டத்துக்கும் கடல் எல்லை யாழ்ப்பாணத்துக்கும் mullaitheevu மாவட்டத்திற்கும். ஆனால் அந்த கடலிலே மீன்பிடிப்பவர்கள் கண்டாவளையைச் சேர்ந்த கடற்றொழிலாளர்கள் இவர்கள் கடலிலே உதாரணத்துக்கு இந்த மண்ணெண்ணெய் மானியத்துக்கு பதியும் போது அந்த பகுதியிலே இவர்களுடைய பதிவை kilinochchi மாவட்டம் ஏற்றுக்கொள்வதில்லை. போய் mullaitheevu இல் பதியுகின்றார்கள், இல்லாட்டி யாழ்ப்பாணத்தில் பதியுகின்றார்கள். அப்போ இந்த மீனவ சமூகம் ஒரு துறைமுகம் இல்லாமல் வடக்கிலேயே இப்படி அல்லாடி கொண்டிருக்கும் போது எங்களுடைய மக்கள் பிரதிநிதிகள் மக்களுக்கு இருக்கிற அடிப்படை பிரச்சனையை பேசாமல் இருப்பது கவலை அளிக்கிறது, வேதனை அளிக்கிறது. எனவே தான் இந்த விஷயத்தை வடக்கு மாகாண ஆளுநர் ஐயா நாகலிங்கம் வேதநாயகம் அவர்களே இந்த kilinochchi கண்டாவளை கடற்றொழிலாளர்களுடைய பிரச்சனையையும் யாழ்ப்பாணம் mullaitheevu மாவட்டத்தில் இருக்கின்ற இந்த கடல் எல்லை பிரச்சனையையும் சுமூகமாக தீர்த்து அந்த 7 கடற்றொழிலாளர்களையும் சுதந்திரமாக கடற்றொழிலில் ஈடுபடுவதற்கு ஆவணை செய்ய வேண்டும் என்று வடமாகாண ஆளுநரையும் இந்நேரத்திலே வேண்டிக் கொள்கின்றோம். இலங்கையினுடைய கடற்றொழில் அமைச்சர் அவர்களை இலங்கைக்கான இந்திய தூதுவர் அவர்கள் சந்திக்க இருக்கின்றார். அந்த சந்திப்பு ஆக்கபூர்வமானதாகவும் எதிர்கால கடற்றொழிலாளர்களுடைய முன்னேற்றத்திற்கு வழிவகுக்கக்கூடியதாக அமைய வேண்டும் என்பது எங்களுடைய எதிர்பார்ப்பாக இருக்கிறது. அதிலும் குறிப்பாக வடக்கு கிழக்கு கடற்றொழிலாளர்களுக்கு இருக்கின்ற இலங்கை இந்திய மீனவருடைய பிரச்சினையை சுமூகமாக நல்லெண்ணிய அடிப்படையிலே தீர்த்து இலங்கை கடலுக்கு பொருத்தமற்ற இழுவை மடியை இந்திய தமிழ்நாட்டு மீனவர்கள் நிறுத்தி அந்த பிரச்சினைக்குரிய தீர்வை பெறுவதற்கு ஏதுவாக இந்த சந்திப்பு அமைய வேண்டும் என்று கடற்தொழில் சமூகம் எதிர்பார்த்திருக்கின்றது. ஏனென்றால் இந்த சந்திப்பின் ஊடாக எங்களுடைய கடற்தொழிலாளர்களுடைய வாழ்வாதார பிரச்சினைக்கும் எங்களுடைய கடல் வளங்கள் அழிக்கப்படுவதையும் நிறுத்துவதற்கு இலங்கை அரசாங்கமும் இந்திய அரசாங்கமும் புதிதாக பதவியேற்றிருக்கின்ற அரசாங்கத்தோடு ஏற்பட்டிருக்கின்ற உடன்பாட்டின் அடிப்படையிலே ஒரு ஆக்கப்பூர்வமான தீர்வு எட்டப்பட வேண்டும். அந்த தீர்வை இலங்கையினுடைய கடற்றொழில் அமைச்சர் வலியுறுத்த வேண்டும் என்ற செய்தியை வடக்கு கடற்றொழிலாளர் சார்பாக நாங்கள் புதிதாக பதவியேற்றிருக்கின்ற கடற்றொழில் அமைச்சருக்கும் இலங்கைக்கான இந்திய தூதுவர் அவர்களுக்கும் நாங்கள் வேண்டிக் கொள்வது, எங்களுடைய பிரச்சினை சுமூகமாக ஆக்கப்பூர்வமாக தீர்ப்பதற்கு இந்த பேச்சுவார்த்தையிலே அதிக கவனம் செலுத்த வேண்டும் என்ற எதிர்பார்ப்பு எங்களிடையே இருக்கின்றது. அதனை நாங்கள் எதிர்பார்த்து நிற்கின்றோம். அதே போன்றுதான் எங்களுடைய அனலைதீவு பகுதியைச் சேர்ந்த கடற்றொழிலாளர்கள் 6ஆம் மாதம் 10ஆம் திகதி கடலிலே மீன்பிடித்து கொண்டிருந்த போது படகு பழுதான காரணத்தினால் நாகப்பட்டினம் ஆற்காட்டுத்துறை பகுதியிலே கரையொதுங்கி அந்த பகுதி மீனவர்களால் மீட்கப்பட்டு இன்று வரைக்கும் தமிழ்நாட்டிலே இருந்து அதாவது புழல் சிறையிலும் திருச்சி சிறப்பு முகாமிலும் இருந்து இன்றைய தினம் அவர்களை வடக்கு மீனவர்கள் அனலைதீவு மீனவர்கள் நடந்த போராட்டம் பல்வேறு அழுத்தங்களுக்கு மத்தியிலும் எங்களுடைய கோரிக்கைகளையும் செவிசாய்ச்சு இந்திய மத்திய அரசும் மாநில முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்களும் அதே போன்று தமிழ்நாட்டு மீன்வளத்துறை அமைச்சர் அனிதா ராதாகிருஷ்ணன் அவர்களும் எங்களுடைய கோரிக்கைகளையும் எங்களுடைய மனிதாபிமானமாக நாங்கள் விட்ட கோரிக்கைகளை செவிசாய்த்து அந்த மீனவர்களை மனிதாபிமானத்தோடு அவர்களுடைய படகு வெளியிணைப்பு இயந்திரத்தோடு விடுதலை செய்ததையிட்டு தமிழ்நாட்டு முதலமைச்சர் அவர்களுக்கும் தமிழ்நாட்டு மீன்வளத்துறை அமைச்சருக்கும் ஏனைய அதிகாரிகளுக்கும் எங்களுடைய வடக்கு கடற்றொழிலாளர் சார்பாக இந்தியாவுக்கும் மனமார்ந்த நன்றிகளை இந்த மனிதாபிமானத்தை கையாண்டத்தை இட்டு அனலைதீவு கடற்றொழிலாளர்களும் வடமாகாண கடற்றொழிலாளர்கள் சார்பாகவும் எங்களுடைய நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். இதுபோன்று மீனவர்களை எதிர்காலத்திலும் இலங்கையிலும் சரி இந்தியாவிலும் சரி நல்லெண்ண அடிப்படையிலே மனிதாபிமானத்தோடு இந்திய இலங்கை அரசுகள் கையாள வேண்டும். அதற்கு உறுதுணையாக வடக்கு கடற்றொழில் சமூகம் என்றும் இருக்கும் என்றும் அந்த இரண்டு மீனவர்களையும் கடற்படை ஊடாக படகோடு ஓரிரு நாட்களிலே இலங்கைக்கு அனுப்பி வைப்பதற்கு நடவடிக்கை எடுக்க வேண்டும். தமிழ்நாட்டு அரசும் இந்திய மத்திய அரசும் எடுக்கிற நடவடிக்கையோடு இலங்கையினுடைய அரசும் கடற்றொழில் அமைச்சர் அவர்களும் இதிலே கரிசனை கொண்டு இந்திய நீதிமன்ற தீர்ப்புக்கு அமைவாக படகோடு அவர்களை விடுதலை செய்திருக்கின்றார்கள். அந்த படகோடு எங்களுடைய நாட்டுக்கு இலங்கைக்கு அனுப்பி வைக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும். இந்த மீனவர்களுடைய இந்த விடுதலைக்கும் இந்த போராட்டத்திற்கும் எங்களுடைய யாழ் மாவட்டத்திலே இருக்கின்ற பல ஊடகவியலாளர்கள் ஊடகங்கள் இந்த பிரச்சினைக்கு முக்கியத்துவம் கொடுத்து மனிதாபிமானத்தோடு செயல்பட்டு அனைத்து, அதாவது ஊடகவியலாளர்கள், மீனவர்கள், ஏனைய உத்தியோகத்தர்களுடைய அனைத்து பேருடைய மனிதாபிமான கோரிக்கையும் இன்று வென்றிருக்கின்றது. அந்த வகையிலே எங்களுடைய கடற்றொழில் சமூகத்தோடு தோளோடு தோள் நின்று எங்களுடைய பிரச்சனையை வெளிக்கொண்டு வருகின்ற அத்தனை ஊடகங்களுக்கும் நாங்கள் அனலைதீவு கடற்றொழிலாளர் சார்பாகவும் வடமாகாண கடற்றொழிலாளர் சார்பாகவும் மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
வணக்கம். நான் அனலைதீவு கூட்டுறவு சங்க தலைவர் ஜோன் பொஸ்கோ கதைக்கிறேன். நாங்கள் இன்று பத்திரிகையாளரை கூப்பிட்டதுக்கு விசேட காரணம் என்னவென்றால், கடந்த 6ஆம் மாதம் 10ஆம் தேதி தொழிலுக்கு சென்று எங்கள் 2 மீனவர்கள் காற்றின் காரணமாக எமது அண்டைய நாடாகிய இந்தியாவுக்கு அடைந்து சென்றிருப்பதாக இருந்திருந்தார்கள். அவர்கள் இப்போது எங்களுக்கு மனதுக்கு ஒரு சந்தோஷமான செய்தியை அறிவித்திருக்கிறார்கள். இந்திய அரசாங்கம் அவர்கள் இருவரையும் விடுதலை செய்து உள்ளோம் என்று ஒரு தகவல் எங்களுக்கு கிடைத்துள்ளது. இதையிட்டு நாங்கள் இந்திய அரசாங்கத்துக்கும் தமிழ்நாட்டு முதலமைச்சருக்கும் மிக மிக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அதோடு அங்கிருந்து எங்கள் இரு மீனவர்களையும் பாதுகாத்த அதிகாரிகளுக்கும் போலீஸ் உத்தியோகத்தர்களுக்கும் அனைவருக்கும் எங்கள் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். அத்தோடு இவர்களை பிடித்த காலத்திலிருந்து நாங்கள் எத்தனையோ அரசாங்க அதிபர்களை சந்தித்துள்ளோம், எத்தனையோ ஊடகங்களை சந்தித்திருக்கிறோம். எங்களுக்கு ஒத்துழைப்பு நல்கிய அனைத்து அரசாங்க அதிபர்களுக்கும் எங்கள் சக தோழர்களாகிய ஊடகத்தினர் அனைவருக்கும் எங்கள் நன்றியை தெரிவிக்கிறோம். விசேஷ விதமாக எமது ஊராத்திர பிரதேசத்தைச் சேர்ந்த எமது ஊரா பிரதேச செயலர் அவர்களுக்கும் எமது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். அத்தோடு அவர்களை எப்படி அவர்கள் இந்தியாவுக்கு அடைந்து சென்றார்களோ அதே போல அவர்களை கொண்டு வந்து இலங்கைக்கு தருவதாக இந்தியா நீதிமன்றம் அவர்களுக்கு வாக்குறுதி கொடுத்திருக்கிறது. அதன் அடிப்படையில் அவர்களை அவர்களது உடைமைகளான போட் இன்ஜின் ஆகியவற்றையும் அவர்களுக்கு கொடுத்து அவர்களை கொண்டு வந்து எமது அரசாங்கத்திடம் ஒப்படைக்குமாறு தான் நாங்கள் மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். இதற்கு எந்த பக்கத்தால் எப்படித்தான் என்ன காரணங்கள் இருந்தாலும் இந்திய அரசாங்கத்தினால் கொடுக்கப்பட்ட கோர்ட்ஸ் நிபந்தனைக்கு ஏற்ற வண்ணம் அவர்களை கொண்டு வந்து எங்களை கையில் ஒப்படைக்க வேண்டித்தான் நாங்கள் கேட்டுக்கொள்கின்றோம். ஏற்கனவே அவர்களது குடும்பம் மிக வறுமைக்கோட்டிலே உள்ளது. அவர்கள் அந்த போட் இன்ஜினை எடுத்து கிட்டத்தட்ட 3 மாதங்களாக அவர்கள் பாவித்திருப்பார்கள். அதன் பெறுமதி 17-18 லட்சம் ரூபா பெறுமதியானது. அவர்கள் எந்த ஒரு காசும் அவர் இதுவரைக்கும் கட்டினாக நான் அறியவில்லை. அந்த கடன்காரர் வந்து கேட்டவுடன் அவர்கள் சொல்கிறார்கள், புருஷன் இல்லை, ஆனபடியாக இவ்வளவு காலமும் விட்டுட்டு இருந்தார்கள், புருஷன் பிடிபட்டிருக்கிறார், சரி வந்தால் தருந்தான் என்று. அவர்கள் மட்டும் வந்தால் அந்த காசை அவர்கள் எப்படி கொடுப்பது? அதற்கு திருப்ப பேருந்து 15-16 லட்சம் ரூபா கடன் என்றால் அதை விட அவர்கள் செத்து போகிறதான் எனக்கு தெரிந்த ஒரு இதாக இருக்கிறது. ஆனபடியால் எங்கள் அரசாங்கம் எங்கள் கடற்தொழில் அமைச்சரை மிக மிக கருத்தில் எடுத்து அவர்களை அவர்களது போட்டிஞ்சினுடன் அவர்களை எங்கள் நாட்டுக்கு எடுத்து தர வேண்டும் என்றுதான் நான் அவரை மிக மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். சங்கமன்ற ரீதியிலே நாங்கள் இதை எமது கடற்தொழில் சங்கமன்ற ரீதியிலே நாங்கள் கடற்தொழில் அமைச்சரைத்தான் கேட்கலாம். ஆனபடியத்தான் நாங்கள் அவரை திரும்ப திரும்ப தான் கேட்கிறோம். அவர்களுடைய மூலதனத்துடன் அவர்களை கொண்டு இலங்கை அரசாங்கத்தில் ஒப்படைக்க ஆவண செய்யுமாறு கேட்கிறோம். இது சம்பந்தமாக எங்களுக்கு கண்டோ காணாமலோ தெரிந்தோ தெரியாமலோ எங்களுக்கு இந்த 6 மாதமும் எங்களோட ஒத்துழைத்து எங்களுக்கு இந்த செய்தியை தெரிவித்த சகல ஊடகங்களுக்கும் நாங்கள் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். திரும்பவும் அவர்கள் இன்னும் எங்கள் கைக்கு இதுவரைக்கும் எங்கள் கண்ணிற்கு அவர்கள் தெரியவில்லை. திரும்பவும் நாங்கள் நன்றியை தெரிவிப்போம் என்று நினைத்துக் கொள்கிறோம். ஆனபடியால் அதை அந்தந்த நேரம் பார்த்து கொள்வோம். நன்றி அனைவருக்கும்.
வணக்கம். நான் அனலதீவிலிருந்து வந்திருக்கிறேன். மைக்கேல் பெர்னாண்டோன்னு வைஃப் கதைக்கிறேன். 6ஆம் மாதம் 10ஆம் தேதி எங்களோட கணவர் மேர் தொழிலுக்கு போயிருந்ததாக நாங்கள் ஏற்கனவே இந்த மீடியாவில் நாங்கள் அறிக்கையிட்டிருந்தோம். அதன் காரணமாக இப்போ இந்திய அரசாங்கம் எங்களோட கணவர் மேலே இப்போ விடுதலை செய்திருக்கணும். அந்த விடுதலை செய்ததற்கான எங்களுடைய இந்திய முதலமைச்சர் அவர்களுக்கு இந்த முதற்கண் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அதோட தமிழ்நாட்டு அரசுக்கும் என்ற நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். அதுலேயும் எங்களுடைய இலங்கை அரசாங்கத்துக்கும் எங்களோட நன்றிகள். எங்களோட கடல் வளத்துறை அமைச்சருக்கும் நாங்கள் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இதில் நாங்கள் இன்றைக்கு இங்கே வந்ததுக்கான முக்கிய காரணம் வந்து எங்களோட கணவர் மேலே நீங்கள் மீட்டு தந்தது மட்டுமல்லாமல் அவையை நீங்கள் படகுகளும் இயந்திரங்களோட எங்களுக்கு திருப்பி தந்திருக்கிறீங்கள். அது எங்களுக்கு நாங்கள் நினைச்சு கூடி பார்க்கல. அவ்வளோ அப்படியான ஒரு தீர்ப்பில் நீங்கள் எங்களோட கணவர் மேலே விடுவீங்கள்னு நாங்கள் கொஞ்சம் கூடி எதிர்பார்க்க இல்லை. அதற்கு இந்திய அரசாங்கம் எங்களுக்கு நல்ல ஒத்துழைப்பை தந்திருக்கு. எங்களோட கஷ்டத்தை உணர்ந்திருக்கிறீங்கள் நீங்கள். அதுக்கு நாங்கள் நன்றியை தெரிவிக்கிறோம். உண்மையிலேயே நான் நினச்சேன், நான் இந்த போட் இன்ஜினில் அவரை விட்டாச்சுன்னு சொன்ன பொழுதும் கூடி போட் இன்ஜின் இல்லாமல் வந்து என்ன செய்ய போகிறீரோ தெரியலை. 19 லட்சம் 6 மாதம் வட்டி கட்டாமல் அப்படியே கடனில் நிற்கிது போட் இன்ஜின் எடுத்த காசு. அப்போ நான் அவர் வந்ததும் தாரேன் தாரேன் என்று சொல்லி சொல்லி வச்சிருக்கிறேன் காசுக்காரருக்கு. இப்போ வந்து என்ன செய்ய போகிறாரோன்னு தான் நான் பெரிய ஒரு யோசனையில் நான் அவர் வார சந்தோஷத்தை விட இதுதான் எனக்கு பெரிய ஒரு யோசனையாக இருந்தது. ஆனால் முந்த நாள் எங்களுக்கு தகவல் வந்துச்சுது, இப்படி போட் இன்ஜின் படகுகளோடு அவைய விடுதலை செய்திருக்கணுமெண்டு. உண்மையிலேயே நான் கொஞ்சம் கூடி எதிர்பார்க்கல இப்படி எங்களுக்கு ஒரு நிலைமையை நீங்கள் ஏற்படுத்தி தருவீங்களண்டு. இதுக்காக உழைச்ச அனைத்து ஊழியர்களுக்கு நான் என்ற நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். அது மட்டுமில்லை, இந்த படகு இயந்திரங்களோட நீங்கள் கடற்படை மூலமாக எங்களோட கடற்படையிட்ட ஒப்படைச்சு எங்களோட சங்கத்திட்ட அவைகளை ஒப்படைச்சு அவைய நல்லபடியாக எங்கள்கிட்ட திருப்பி தருவீங்கன்னு நான் இன்னும் முழுமையாக நம்புகிறேன். படகுகளோடு எங்களை கொண்டு வந்து தருவீங்கள் இந்த கடலாலேன்னு சொல்லி நான் இன்னும் முழு நம்பிக்கையோடு தான் இங்கே நான் வந்தேன். நான் தயவுசெய்து எங்களுக்கு இன்னும் ஒத்துழையுங்கோ, எங்களை காப்பாற்றுங்கோ. அது வந்தால் தான் எங்களால் உழைக்க முடியும், சாப்பிட முடியும். ஏன்டா நான் இன்னும் கடனில் இருக்கிறேன், சரியான ஒரு கடனில் தான் நான் இருக்கிறேன். அதனால தான் எனக்கு இவ்வளவு சந்தோஷம். நீங்கள் எனக்கு செய்த உதவிக்காக ரொம்ப நன்றி. இந்திய அரசாங்கம், இலங்கை அரசாங்கம் எல்லாருக்கும் நான் தாழ்மையான நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.